Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாத். லோன் வாங்கி என்னால் கட்ட முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த ஒரு வீடியோங்க. அதாவது இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு புரிதலுக்குள்ளே வந்துடுவீங்க. நானும் ஒரு கட்டத்தில் என்னுடைய லோனை வாங்கிட்டு கட்ட முடியாத சூழ்நிலையில் இருந்த பொழுது எனக்கும் நீங்கள் இப்போ என்னென்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த யோசனை சிந்தனை எல்லாமே என்னுடைய மனசில் இருந்தது. என்ன பண்ணலாம், வேற யார்கிட்டயாவது கேட்கலாமா, இந்த கடனை அடைக்க நமக்கு வேற யாராவது பெரிய கடன் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி நான் தேடி ஓடாத இடம் கிடையாது. எல்லா இடத்துலையும் தேடி இருக்கேன், எல்லார்கிட்டையும் கேட்டிருக்கேன். ஏன் என் ஆஃபீஸில் கூட நான் அட்வான்ஸ் மாதிரிலாம் கேட்டிருக்கேன். நான் எனக்கு இவ்வளோ இருக்கு, எனக்கு வந்துட்டு கொடுங்க, நான் கண்டிப்பாக நான் மந்த்லி மந்த்லி நான் அடைச்சிட்றேன், நான் வேணால் அக்ரிமெண்ட்ல வேணால் சைன் போட்டு தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டேன். அப்புறம் இதெல்லாம் எப்படியாவது குறைச்சிடணும் அப்படின்றதுக்காக வெளியில யாராவது வட்டிக்கு காசு தருவாங்களா அப்படின்ற அளவுக்கு நான் போய் கேட்டு கெஞ்சி கூத்தாடி எந்த கதவுமே திறக்கல. ஒரு கட்டத்துல அப்படியே உக்காந்துட்டேன். என்ன நடக்க போகுது, என்ன ஆக போகுது அப்படின்றது தெரியாம ஒரு கட்டத்துல அப்படியே உக்காந்துட்டேன் நான். சரி, இதுக்கு என்னதான் செய்யலாம் அப்படின்ற ஒரு யோசனை. என்ன பண்ணாலும் நம்மளால வந்துட்டு இவ்வளோ பெரிய தொகையை உடனே நம்மளால அடைச்சிட முடியாது. ஸோ கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். அவ்வளோ சீக்கிரமா நான் அந்த தொகையை அடைச்சிட முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. ஆப்வியஸா நம்மளால ஒரு பெரிய தொகையை உடனே நம்மளால அடைச்சிட முடியாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப நம்ம என்ன பிசினஸா பண்ணிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு 10 லட்சம் லாபம் 20 லட்சம் லாபம் அப்படின்றது இருந்தாலும் எனக்கு அந்த இடத்துல கிட்டத்தட்ட 11 லட்சம் ரூபாய் வந்துட்டு 11 இல்லை ப்ளஸ் 1 12 லட்சம் ரூபாய் எனக்கு டோட்டல் எனக்கு கடன் அப்படின்றது இருக்கு. காரு எல்லாமே சேர்த்து. கார்ல கூட நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் ப்ரீ க்ளோஸ் பண்றதுனால தான் எனக்கு இந்த 12 லட்சம் அப்படின்றதுக்குள்ள வருது. அதை நான் இஎம்ஐயா கட்டணும்னா எனக்கு 14 லட்சம் 15 லட்சம் அப்படின்றதுக்குள்ள போயிடும். ஏன்னா அதுக்கு வட்டிலாம் கட்டணும் இல்லைங்களா, மீதம் இருக்கக்கூடிய 3.5 வருஷத்துக்கு அந்த மாதிரி அது போயிடும். அப்ப நான் ஒரு கட்டத்துல ஒரு விஷயத்த நான் நோட் பண்றேன். நான் அதாவது ஒரு ஆட் ஒன்று வந்துட்டு இருக்கு. அந்த ஆடுல ஒருத்தர் வந்துட்டு அந்த பனிக்கட்டி இருக்கு பாத்தீங்களா, அதாவது ஸ்னோ சொல்லுவாங்கல்ல, மலையில எல்லாம் இருக்கும், அதாவது பனி பிரதேசத்தெல்லாம் இருக்கும்ல ஸ்னோபால். அந்த ஒரு பாலை சின்னதா ஒரு உருண்டை பிடிக்கிறாரு. சின்னதா உருண்டை பிடிச்சி அவர் ஃபர்ஸ்ட் இப்படி உருட்டுறாரு, போகல. அப்புறம் ரெண்டாவது உருட்டுறாரு, போகல. மூணாவது உருட்டுறாரு, வழக்கத்தை விட அந்த உருண்டை பெருசாகுது, வெயிட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது. நாலாவது உருட்டுறாரு, அதுக்கப்புறம் வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப என்ன ஆகுதுன்னா பெருசாக பெருசாக அது அப்படியே உருண்டு போய்கிட்டே இருக்குது. உருண்டு போக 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 அது என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, ஸோ இவ்வளோ பெரிய பந்து நல்லா இவ்வளோ பெருசு, ஒரு ஆள் உயரத்துக்கு நல்லா இவ்வளோ பெருசு வந்துருச்சுங்க.
நான் அப்படியே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறேன், என்ன நடக்குது இங்க, சின்னதா உருட்டி விட்டது, இது இன்னும் ஒன்றும் அன்பிலீவபிள் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஸோ இது நடக்கும் தான். ஆனா இதுல எனக்கு ஒரு சின்ன ஒரு ட்ரிகர் ஆனது இந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப நான் ஏன் சின்ன கடனை அடைக்கக்கூடாது? நான் பெரிய லோன் அப்படின்றது லட்சக்கணக்கில் இருக்க லோனை அடைக்கிறதுக்கு பதிலா சின்ன லோனை ஏன் அடைக்கக்கூடாது? அப்புறம் இன்னொரு இடத்துல இன்னொரு எண்ணம் வந்துச்சு, நான் ஏன் வந்துட்டு எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய லோனை சீக்கிரமா க்ளோஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு யோசனை. அப்ப நான் ஒரு நோட்டு எடுக்கிறேன், அந்த நோட்டு எடுத்து நான் எழுத ஆரம்பிக்கிறேன். இது போல எனக்கு வந்துட்டு இந்த கடன் இவ்வளோ இருக்கு, இந்த கடன் இவ்வளோ இருக்கு, இது இந்த கடன், நான் ஒருவேளை டிலே பேமெண்ட் பண்ணாலும் இந்த கடன்ல என்ன எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. ஸோ பெருசா அவங்க எனக்கு வந்துட்டு ரொம்ப அதாவது ப்ரெஷர் அப்படின்றது போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுது. அண்ட் அதே போல ப்ரெஷர் போடலைனாலும் ஒரு சிலர் வட்டி, அதாவது பெனால்ட்டி சார்ஜஸ்ல ஏற்றிட்டு போயிடுவாங்க. அந்த பெனால்ட்டி சார்ஜஸும் கம்மியா இருக்கா அப்படின்ற ஒரு கால்குலேஷன் எல்லாத்தையுமே போட்டு பார்க்குறேன். எல்லாத்தையும் போட்டு பார்த்தோம்னா என் மைண்ட்ல ஒரு அதாவது நண்பன் படத்துல வர மாதிரி என்னை சுத்தி அப்படியே ஒரு கால்குலேஷனும் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்ப நான் டக்குன்னு யோசிச்சது என்னன்னா, சரி இதை நம்ம ஏதாவது பண்ணியாகணும், இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ள போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். அப்பதான் நான் என்ன செய்யறேன்னா, என்னால ஒரு பணத்தை வந்துட்டு இரட்டி பார்க்கணும்னா போய் ட்ரேடிங்ல போட்டு அதை போய் இரட்டி பார்க்கறது, பல மடங்கு இரட்டி பார்க்கறது அதெல்லாம் பண்ண முடியாது. எனக்கு அதுல வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ரெண்டாவது அதை பத்தி எனக்கு பெருசா தெரியாது. ஏன்னா அதுல என்ன வேணா நடக்கலாம், தெரியாதுன்னு கிடையாது, என்ன வேணா நடக்கலாம், லாபமும் வரலாம் நஷ்டமும் வரலாம். அது கரெக்டா அக்யூரேட்டா அதுக்காக டெடிக்கேட்டடா டைம் ஒதுக்கி அதை பண்ணினா அதை மட்டும் தான் நம்மளால பெரிய அமௌண்ட் அப்படின்றது எடுத்துக்க முடியும். ஸோ நல்ல லாபம் அப்படின்றது பார்க்க முடியும். அப்பதான் நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது எனக்கு வந்துட்டு மைண்ட்ல வந்தது என்னன்னா, இந்த சின்ன சின்னதா சிட் ஃபண்ட் சீட் எல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த இதுல எனக்கு மைண்ட்ல ஒரு ஞாபகம் வந்துச்சு. அப்ப ஞாபகம் வரக்குள்ள நான் இதை போய் போடணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன். ஒரு பல்கான தொகையில ஒரு சீட்டு போடுறேன். இங்கெல்லாம் போடல, சென்னையிலலாம் போடல, ஏன்னா யார் என்னன்னே தெரியாது. ஊர்ல அம்மாட்ட சொல்லி நாங்க போடுறோம் நான். ஸோ அவங்க ரொம்ப பழக்கம், ரொம்ப அவங்களுக்கு நிறைய இங்க ஓன் ஹவுஸ் அப்படின்றது இருக்கு, ரொம்ப வருஷமா பழக்கம். அது மட்டும் இல்லாம நிறைய நம்பராலாம் ஊர்ல இருந்திருக்கிறாங்க, அதாவது எலெக்ஷன்ல ஜெயிச்சு நம்பராலாம் இருந்திருக்காங்க, ஊர் தலைவராக இருந்திருக்காங்க. அப்போ அவங்க மேல ஹோப் ஆப்வியஸா நமக்கு அவங்க மேல நம்பிக்கை அப்படின்றது வந்துடும். அதனால அவங்கள வந்துட்டு பாக்குறோம், பேசுறோம், அம்மா பேசுறாங்க. அப்புறம் நான் இங்கேருந்து அவர்கிட்ட ஃபோன்ல பேசுறேன். சரி ஓகே தம்பி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் கரெக்டாக எனக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு டேட்டு சொல்றாரு. நான் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தொகை மட்டும் சொல்றேன், நான் எவ்வளோ போட்டேன்னு சொல்ல, குறிப்பிட்ட தொகை மட்டும் சொல்றேன். அதாவது இப்போ ஒரு மாசம் நீங்க 10,000 ரூபா கட்டுறீங்க, இங்க வந்துட்டு ஒரு 5 லட்ச ரூபா சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல மாசம் நான் 10,000 அப்படின்றது கட்டவே கிடையாதுங்க. நான் அந்த இடத்துல எவ்வளவு கட்டினேன்னா, ஸ்டார்டிங்ல கட்டக்குள்ள 5,500 ரூபா தான் கட்டினேன். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, 5,500 ரூபாயா அப்படின்ற மாதிரி. 10,000 ரூபா கட்டுற இடத்துல 5,500 ரூபா தான் கட்டினேன். அதுக்கப்புறம் ஒரு 50 100 50 100 மட்டும்தான் ஏறுதே தவிர அது வந்துட்டு ஃபுல்லா இது ஆகல. ஸோ ஃபுல்லா வந்துட்டு எனக்கு 10,000 அப்படின்றது ரீச் ஆகலை. நான் லாஸ்ட் போய் கட்டும் பொழுது மட்டும்தான் எனக்கு எவ்வளோ ரீச் ஆச்சுன்னா 9,000 ரூபா மட்டும்தான் ரீச் ஆச்சு. ஸோ நான் அந்த தொகை அப்படின்றத பார்த்தீங்கன்னா பல்காக ஒரு ரூபா ஒரு 2,000 ரூபா என்னமோ கம்மியாச்சு. அந்த பல்காக அந்த தொகை அப்படின்றத வாங்கினேன். அந்த காசு என்கிட்ட இருந்தது. அப்புறம் நான் அதில் வந்துட்டு சின்ன சின்ன வேலை பார்த்தது அதெல்லாம் எடுத்து வச்சேன். அதெல்லாம் எடுத்து உள்ளே போடும்போது தான் எனக்கு வந்துட்டு ஒரு பெரிய தொகை அப்படின்றது வந்தது. அப்போ நான் முதல்ல எனக்கு பெருசாக பேர்டனாக இருக்கக்கூடிய கார் லோன் அப்படின்றத நான் க்ளோஸ் பண்ணணும். அடுத்தது பைக் லோனை க்ளோஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்தது இங்கே பேங்க்ல ஜனா பேங்க்ல எடுத்திருக்க லோனை வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு லோனாக பட்டு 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 அடிச்சு நவுத்திட்டே வந்தேன் நான். ஸோ நம்ம அவங்க தருவாங்க இவங்க தருவாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம மேல நமக்கு தான் அக்கறை, சரிங்களா? இப்ப நமக்கு ஒரு காயம் ஏற்படுதுன்னா டக்குனு வலி நமக்கு தான் வரும். ஸோ நம்ம பாசம் அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலா எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கிடையாது. ஓ நம்ம பையனுக்கா, சரி ஓகே ஐயோ பாவம் அப்படின்ற மாதிரி என்னால் முடிஞ்சு இந்த இவ்வளோப்பா அப்படின்ற மாதிரி. ஓ நம்ம ஹஸ்பண்டா, நம்ம அண்ணனா, நம்ம தம்பியா, நம்ம வந்துட்டு அக்கா தங்கச்சியா, ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஜஸ்ட் ஓ அப்படின்ற மாதிரி தான் போகும். எனக்கு அப்படிங்கக்குள்ளதான் அது சுருக்குன்னு இருக்கும். எனக்கு சுருக்கு. சரி ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட். இந்த மாதிரி நான் என்னை மாத்திக்கிறது, என்னுடைய லைஃப் ஸ்டைல் மாறணும் அப்படின்றதுக்காக நான் எடுத்த ஸ்டெப் எல்லாமே எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தாங்க இருந்துச்சு. நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். ஸோ நீங்கள் அது மூட நம்பிக்கையாக கூட எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு பயம் அப்படின்றது இருக்கணும். பயபக்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நான் ஒரு சில டைம்ல வந்துட்டு எனக்கு அந்த சோம்பேறித்தனம்னே சொல்லிடலாம். என்னடா எவ்வளோ போட்டாலும் எனக்கு வரலையே, எவ்வளோ போட்டாலும் என்னால் வந்து கடன் கட்ட முடியல, எப்போ இதெல்லாம் 10,000 10,000 கட்டி நான் எப்போ இது பண்ணுறது, இவனுங்க வேற என்ன டார்ச்சர் பண்ணிட்டுக்கிறானுங்க, இவனுங்க வேற என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கானுங்க, எனக்கு மெசேஜ் வருது, கால் வருது அப்படின்றது எல்லாத்தையுமே மண்டைக்குள்ள போட்டு குழம்பி ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்தேன். அப்போ அமைதியாக உட்காரக்குள்ள வந்துட்டு ஒரு காலையில ஒரு 4 மணி இருக்கும். காலைல ஒரு 4 மணி எனக்கு தூக்கம் வரல, நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வரல. அப்படியே எழுந்துச்சு போய் மாடியில் உட்காந்துட்டேன் நான். அப்படியே உட்காந்த உடனே கண்ணை மூடிக்கிட்டே நான் வந்துட்டு என்ன பண்றது எது பண்றது யோசிச்சுட்டு இருக்கேன். மைண்டு ஃபுல்லாக தாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. எனக்கு ஒண்ணுமே புரியல. தாட்டு ஃபுல்லாக இப்படி இப்படி நல்லா மோதிக்கிட்டே இருக்குது. இப்போ காலையில விடிஞ்சிருச்சுன்னா அவன் நம்மளை கேள்வி கேட்பானே அப்படின்ற மாதிரி. அப்புறமேட்டு எனக்குள்ள ஒரு எண்ணம் வருது, இது எல்லாமே கண்டிப்பா ஸோ கிளியர் ஆகும், இதுக்கு நமக்கு தேவை ஒரு பொறுமை மட்டும்தான் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்புறம் இன்னொன்று பக்கம் யோசிச்சு பார்த்தேன். அப்படியே அந்த டைம்ல யோசிச்சு பார்க்குறேன், நான் யாருக்கும் தப்பு செய்யலையே, நான் யார் பணத்தையும் போய் திருடிக்கிட்டு வரலையே, நான் ஒரு லோன் வாங்கினேன், என்னால் கட்ட முடியாத சூழ்நிலை இப்போ வந்துட்டு இருக்கு, அந்த லோனை அடைக்கிற சூழ்நிலைக்கு நான் இப்போ போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற பட்சத்துல ஸோ நான் எந்த தப்பும் பண்ணலையே அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். என் மைண்டுக்குள்ள ஒன்று அதுதான். அப்போ நான் இவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க, ஹவுஸ் ஓனர் பார்த்தா என்ன நினைப்பாங்க, நான் ஏன் அதெல்லாம் கேர் பண்ணணும்? ஸோ அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கேன். என்னால் கட்ட முடியாது, உன்னால முடிஞ்சதை பார்த்து அப்படின்னு சொன்னாதான் நான் அசிங்கம் பண்ணுவேன். ஏன்னா ஒருத்தர் காசை வாங்கிட்டு நான் கட்டாமல் இருக்கிறேன் அப்படின்றது நான் அசிங்கம் பண்ணுவேன். ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் அவங்க காசை கட்டுறதுக்கு ரெடியா இருக்கேன், அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அவங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. நான் ஒன்ஸ் பண்ண என்னுடைய காசை தூக்கி கொடுக்கும் பொழுது அப்போ அவங்களுக்கு புரியும். அப்போ நான் சொல்லுவேன், நீங்க அன்னைக்கு நான் அவ்வளோ கேள்வி கேட்டீங்கல்ல, அந்த இடத்துல நான் பணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன்.
ஸோ யாருக்கிட்டையும் கையில் காசு கொடுங்க, எனக்கு 10 ரூபா கொடுங்க, 50 ரூபா கொடுங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நான் மொத்தத்தையும் முடிக்கணும்னு சொல்லி என்னுடைய உழைப்பை போட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி நான் ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்தேன். அந்த ஒரு இன்சிடென்ட்டும் நடந்திருக்குது. அப்போது மைண்டை காமாக வச்சுக்கோங்க. ஸோ யோகா பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஸோ மெடிடேஷன் பண்ணுங்க. ஸோ அதெல்லாம் உங்களுடைய மைண்டை வந்து காமாக வச்சுக்கும். தேவையில்லாத எண்ணங்கள் வரும் தான், அதான் அப்படியே விட்டுருங்க. வர்றப்போ அப்படியே வந்துட்டு இந்த காது வழியா வாங்கி இந்த காதுல விடுற மாதிரி விட்டுருங்க. அதை உள்ளுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஸோ கண்டிப்பாக அது உங்களை ஒரு குழப்பத்துக்குள்ளே தான் வச்சிருக்கும். அதை உங்களை தெளிவுபடுத்தவே படுத்தாது. இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ மனசுக்குள்ளே போட்டுட்டு இருந்தீங்கன்னா உனக்கு என்னப்பா முடிச்சுட்ட அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். ஏன்னா என்னால நான் இப்போ என்ன தெரியுமா யோசிச்சேன், யாராவது காசு கொடுத்து நம்மளை தூக்கி விட்டா மட்டும்தான் உண்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னுடைய அவ்வளோதான். ஸோ உங்களாலேயும் முடியும். So do it. கண்டிப்பாக you can do it அப்படின்னு தான் சொல்லணும். We can do it அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளால முடியும் அப்படின்றத நம்பி நீங்கள் அடுத்த கட்டத்தை யோசிங்க. உங்கள் கடனை நீங்கள் கால்குலேட் முன்ன போட்டாதான் உங்களுக்கு அதில் ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அந்த ஐடியாவை பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்க. கொஞ்சம் கஷ்டப்படணும், அவ்வளோதான். கஷ்டப்படாமல் இங்கே எதுவும் கிடைக்காது இல்லை, கண்டிப்பாக ஆப்வியஸாக அதுதான் உண்மை. கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. அதே போல் கஷ்டப்பட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் வருதுன்னா அதுதான் நிலைக்கும், கண்டிப்பாக நிலைக்கும். அதில் நான் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவன் எந்த ஒரு சூழ்நிலையும் கடவுள் நம்மளை கைவிட மாட்டார் அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கும், அது இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு இது போல் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வேற ஒரு பயனுள்ள வீடியோவை சந்திக்கலாம். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.